வேளாண் கடன்கள் முழுமையாக தள்ளுபடி செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக காவிரி விவசாயிகள் சங்கத்தினர் திருவாரூரில் ஆர்ப்பாட்டம். திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் அருகில் திருவாரூர் மாவட்ட தமிழக காவிரி விவசாயிகள் சங்கத்தினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வேளாண் கடன்கள் முழுமையாக தள்ளுபடி செய்ய வேண்டும், மத்திய அரசு வேளாண் உற்பத்தி பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயம் செய்ய சட்டம் கொண்டு வர வேண்டும், எம் எஸ் சுவாமிநாதன் குழு பரிந்துரையை நிறைவேற்ற வேண்டும், மரபணு மாற்று விதைகளை அனுமதிக்கக்கூடாது, வேளாண் கடன்களை முழுமையாக தள்ளுபடி செய்ய வேண்டும், காமராஜர் ஆட்சிக் காலத்தில் அடிக்கல் நாட்டப்பட்ட ராசி மணலில் தமிழக அரசு அணை கட்ட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தினர். இதில் தமிழக காவிரி விவசாயிகள் சங்க திருவாரூர் மாவட்ட நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.